வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கிய எங்கள் பயணம். நாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற 122 லெசனில் இன்றைக்கி பார்க்க போகிறது 12வது லெசன். 12வது லெசனாக என்ன பார்க்க போகிறோன்னா, 8th பாலிட்டியில் உள்ள குடிமக்களும் குடியுரிமையும் அதை பற்றின கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே டெலிகிராம் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்னும் டேஷ் வார்த்தையில் இருந்து பெறப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. எந்த வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதுன்னா, குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்னும் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. Option B. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய குடியுரிமை சட்டம் எந்த வருடம்னு கேட்டிருக்கிறாங்க. எந்த வருடம்னா ஆப்ஷன் சி 1955. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். டேஷ் என்பது ஒரு குடிமகன் அவர் விரும்பும் காலம் வரையில் அந்நாட்டில் சட்டப்படியாக வசிக்கும் உரிமையை வழங்குதல். அதாவது ஒரு குடிமகன் தாம் விரும்புகிற வரைக்கும் ஒரு நாட்டில் வசிக்கிறதுக்கான உரிமையை தருறது எதுனா ஆப்ஷன் சி குடியுரிமை தான். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள். குடியுரிமை பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், குடியுரிமை இயற்கை குடியுரிமை, இயல்பு குடியுரிமை என இரண்டு வகைப்படும். அடுத்து பாருங்கள், இயற்கை குடியுரிமை என்பது பிறப்பால் பெறக்கூடிய குடியுரிமை. அடுத்து இயல்பு குடியுரிமை என்பது இயல்பாக விண்ணப்பித்து பெறும் குடியுரிமை. இதில் சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதில் சரியானது எதுனா ஆப்ஷன் சி கூற்று 1, 2, 3 மூணுமே நமக்கு சரிதான். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை படித்து அவை எவ்வகை குடியுரிமைக்கு பொருந்தும் என்பதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. முதல் கூற்றை பாருங்க. இந்தியாவில் 1950 ஜனவரி 26 அன்று அல்லது அதன் பிறகு அதே சமயம் 1987ன்னு மாற்றிக்கோங்க, ஜூலை 1க்கு முன்பு பிறந்த ஒரு நபர் பெறும் குடியுரிமை. ரெண்டாவது பாருங்க, 1987 ஜூலை 1 மற்றும் அதன் பின் இந்தியாவில் பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் ஒருவர் தற்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருத்தல். மூணு பாருங்க, 2004 டிசம்பர் 3 மற்றும் அதற்கு பின் இந்தியாவில் பிறந்தவர்கள். இந்த கூற்றுகளுக்கெல்லாம் எவ்வகை குடியுரிமை பொருந்தும்னா ஆப்ஷன் டி பிறப்பால் பெறும் குடியுரிமை தான். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசு பாண்டிச்சேரி மக்களுக்கு இந்திய குடியுரிமைக்கான ஆணையை வழங்கிய ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்திய அரசு பாண்டிச்சேரிக்கு எப்போ குடியுரிமையை வழங்கியிருக்குன்னா ஆப்ஷன் பி 1962. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. முன்னுரிமை வரிசைப்படி நம் நாட்டின் முதல் குடிமகன் யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம் நாட்டின் முதல் குடிமகன் யார்னா ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர் அவர்கள்தான்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் டேஷ் குடியுரிமையை மட்டும் வழங்குகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒற்றை குடியுரிமையை மட்டும் வழங்குகிறது, ஆப்ஷன் ஏ. அடுத்து 9வது கொஸ்டின் பாருங்க. கூற்று 1 பாருங்க. 1950 ஜனவரி 26 முதல் 1992 டிசம்பர் 10க்கு முன்னர் வெளிநாட்டில் பிறந்திருந்தாலும் அவருடைய தந்தை இந்திய குடிமகனாக இருக்கும் பட்சத்தில் அவர் குடியுரிமை பெறுகிறார். அடுத்த கூற்று பாருங்க. 1992 டிசம்பர் 10 மற்றும் அதற்கு பின்னர் வெளிநாட்டில் பிறந்தவர்களின் பெற்றோரில் எவரேனும் ஒருவர் அச்சமயத்தில் இந்திய குடிமகனாக இருந்தால் அவர் இந்திய குடியுரிமையை பெறுகிறார். ரெண்டு கூற்றையும் கொடுத்துட்டு மேலே உள்ள கூற்றுகளுக்கு பொருந்தும் குடியுரிமையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதற்கு பொருத்தமான குடியுரிமை எதுனா ஆப்ஷன் ஏ, வம்சாவளியால் குடியுரிமை பெறுதல். அடுத்து 10வது கொஸ்டின் பாருங்க. ஒருவர் விண்ணப்பிப்பதன் மூலம் மத்திய அரசு அவருக்கு எந்த வகையான குடியுரிமையை வழங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒருவர் விண்ணப்பிப்பதன் மூலம் பெறும் குடியுரிமை எதுனா ஆப்ஷன் டி, இயல்பு குடியுரிமை. அடுத்து 11வது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பில் 8வது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஏதேனும் ஒரு மொழியில் போதிய அறிவினையும் நல்ல பண்புகளையும் பெற்ற ஒருவர் எந்த குடியுரிமையை பெற தகுதி உடையவர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கும் ஆப்ஷன் டி தான், இயல்பு குடியுரிமை. அடுத்து 12வது கொஸ்டின் பாருங்க. இந்திய வம்சாவளியை சார்ந்த ஒரு நபர் எந்த ஒரு நாட்டில் வசித்தாலும் அல்லது பிரிக்கப்படாத இந்தியாவிற்கு வெளிப்பகுதியில் வசிப்பவராக இருந்தாலும் அவர் டேஸ் மூலம் குடியுரிமை பெறலாம். எதன் மூலம்னா ஆப்ஷன் பி, பதிவு செய்வதன் மூலம் பெறும் குடியுரிமை. அடுத்து 13வது கொஸ்டின் பாருங்க. இந்திய குடியுரிமை சட்டம் 1955 குடியுரிமை பெறுவதற்கான எத்தனை வழிமுறைகளை பரிந்துரைக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுவதற்கான 5 வழிமுறைகளை பரிந்துரைக்கிறது. அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்க. குடியுரிமை பெறுவதற்கான 5 வழிமுறைகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் டி, மற்ற எல்லாமே குடியுரிமை பெறுவதற்கான வழிமுறைகள் தான். பிறப்பு மூலம் குடியுரிமை பெறுதல், வம்சாவளி மூலம் குடியுரிமை பெறுதல், பதிவு செய்தல் மூலம் குடியுரிமை பெறுதல், இயல்பு குடியுரிமை பெறுதல், பிரதேசங்களை இணைத்தல் மூலம் பெறும் குடியுரிமை. இந்த ஐந்தும் தான் குடியுரிமை பெறுவதற்கான வழிகள். அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்க. இந்திய குடியுரிமை பற்றி விளக்கும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம அரசியலமைப்பு பகுதியில் குடியுரிமையை பற்றி விளக்குற சட்டப்பிரிவு எதுனா ஆப்ஷன் பி, சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரைக்கும். இந்த சட்டப்பிரிவு எந்த பகுதியில் இருக்குன்னா பகுதி 2ல் இருக்கும்.
அடுத்து 16 பாருங்க. ஒருவர் வெளிநாட்டின் குடியுரிமை பெறும் பட்சத்தில் அவரின் இந்திய குடியுரிமை அவரால் கைவிடப்படுகிறது. இது டேஷ் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒருத்தர் வெளிநாட்டோட குடியுரிமை பெறும் பட்சத்தில் அவருடைய இந்திய குடியுரிமை கைவிடப்படுது. அது எதுனா ஆப்ஷன் ஏ குடியுரிமை துரத்தல். அடுத்து 17வது கொஸ்டின் பாருங்க. எது இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எது குடியுரிமை பெறும் வழிமுறைகளில் அல்ல அப்படின்னா ஆப்ஷன் பி சொத்துரிமை பெறுவதன் மூலம். அடுத்து 18 பாருங்க. நல்ல குடிமகனின் பண்புகளில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நல்ல குடிமகனின் பண்புகளில் பொருந்தாதது எதுனா ஆப்ஷன் டி மேற்கண்ட எதுவும் இல்லை. இது எல்லாமே பொருந்தும். அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடத்தல் மற்றும் சட்டத்திற்கு கீழ்ப்படிதல். அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க. சமுதாயத்திற்கு தன் பங்களிப்பை ஆற்றுதல் மற்றும் குடிமை பணியை செயலாற்றுதல். அடுத்து சி பாருங்க. நற்பண்புகளையும் நீதியையும் நிலைநாட்டுதல் மற்றும் வேற்றுமைகளை மறந்து நடத்தல். நமக்கான ஆன்சர் எதுனா பொருந்தாதது எதுவும் இல்லை. அடுத்து 19 பாருங்க. ஓர் இந்திய குடிமகன் தானாக முன்வந்து வெளிநாட்டின் குடியுரிமையை பெறும் பட்சத்தில் அவரது இந்திய குடியுரிமை தானாகவே முடக்கப்படுகிறது. இது டேஷ் எனப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஒரு இந்திய குடிமகன் தாமாக முன்வந்து வெளிநாட்டு குடியுரிமையை பெறும்போது அவருடைய இந்திய குடியுரிமை தானாகவே முடக்கப்படுகிறது. இது குடியுரிமை முடிவுக்கு வருதல் அப்படின்னு பொருளில் வரும். Option A. நம்ம இந்திய அரசியலமைப்பு குடியுரிமையை பெறுதலில் எப்படி 5 வகையாக சொல்லுதோ அதே மாதிரி குடியுரிமை இழத்தல்ல 3 வகையாக சொல்லுது. குடியுரிமை முடிவுக்கு வருதல், குடியுரிமையை துரத்தல், குடியுரிமை மறுத்தல். அடுத்து 20வது கொஸ்டின் பாருங்க. சரியற்ற கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. 1 பாருங்க. பூர்வீகம், பிறப்பு மற்றும் இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட நாட்டினர் இயல்பாக பெறுவது நாட்டுரிமை. அடுத்து பாருங்க. சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு ஒரு நாட்டின் அரசாங்கத்தால் தனி ஒருவருக்கு வழங்கப்படுவது குடியுரிமை. அடுத்து பாருங்க. ஒருவர் தனது நாட்டுரிமையை மாற்ற முடியும், ஆனால் தனது குடியுரிமையை மாற்ற முடியாது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியற்ற கூற்றுனா ஆப்ஷன் சி 3 மட்டும்தான் தவறு. ஏன் தவறுனா ஒருவர் நாட்டுரிமையை மாற்ற முடியாது, குடியுரிமையை தான் மாற்ற முடியும். அப்படியே மாற்றி கொடுத்துருக்குறாங்க. 1 2 நமக்கு சரி, 3 மட்டும்தான் தவறு. அடுத்து 21வது கொஸ்டின் பாருங்க. குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகளை இந்திய அரசியலமைப்பு எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் வரையறுத்துள்ளது? அடிப்படை கடமைகளை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆப்ஷன் பி 42வது சட்ட திருத்தம். எந்த வருடம்னா 1976.
அடுத்து 22 பாருங்க, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிரவாசி பாரதிய தினம், அதாவது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறைனா ஆப்ஷன் ஏ 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அடுத்து 23, டேஷ் என்பது இளைஞர்களை நவீன சமுதாயத்தை வடிவமைப்பதில் பங்கேற்க செய்யும் ஒரு யோசனையாகும். எதுனா ஆப்ஷன் சி உலகளாவிய குடியுரிமை. அடுத்து 24 பாருங்க, கூற்று மற்றும் காரணத்தை கவனி. கூற்று பாருங்க, 1962ஆம் ஆண்டு பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் இந்திய குடிமக்களாயினர். அடுத்து காரணம், 1955ஆம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி பிரதேசங்களை இணைத்தல் என்பதன் அடிப்படையில் அவர்கள் இந்திய குடிமக்களாயினர். கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரிதான். நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்து 25வது கொஸ்டின் பாருங்க, தவறான கூற்றை தேர்ந்தெடு. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இரட்டை குடியுரிமையை வழங்குகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஏ சரிதான். அடுத்து பாருங்க, வெளிநாட்டு குடியுரிமையை கொண்டு இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவருக்கு வாக்குரிமை உண்டு. ஆப்ஷன் பி தான் நமக்கு தவறு. ஏன்னா வெளிநாட்டு குடியுரிமையை கொண்டு இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டை வைத்திருப்பவருக்கு வாக்குரிமை கிடையாது. அடுத்து சி பாருங்க, அடிப்படை உரிமைகளை இந்திய குடிமகன் அனுபவிக்க நமது அரசியலமைப்பு சட்டம் உத்தரவாதம் அளிக்கிறது. இதுவும் சரி. அடுத்து டி பாருங்க, நாட்டுரிமையை மாற்ற முடியாது, ஆனால் குடியுரிமையை மாற்ற முடியும். இதுவும் சரிதான், போன கொஷின்லேயே பார்த்தோம். அடுத்து 26வது கொஷின் பாருங்க, லாஸ்ட் கொஷின், சரியான கூற்றை மட்டும் தேர்ந்தெடு. 1 பாருங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. 1 நமக்கு சரியாக தான் இருக்குது. அதுபோல அமெரிக்க ஐக்கிய நாடுகள் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகிய கூட்டாட்சி அமைப்பு கொண்டுள்ள நாடுகளில் ஒற்றை குடியுரிமை வழங்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கூற்று 2 தவறு. ஏன்னா அமெரிக்கா மற்றும் சுவிட்சர்லாந்தில் ஒற்றை குடியுரிமை கிடையாது, இரட்டை குடியுரிமை. இரட்டை குடியுரிமை எப்படின்னா தேசிய குடியுரிமை, மாநில குடியுரிமை. அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ 1 மட்டும்தான் சரி. அவ்வளோதான் நண்பர்களே. நாளைக்கு தமிழ் மற்றும் கணிதத்திற்கான தேர்வு நடைபெறும். எல்லோரும் தவறாமல் எழுதுங்க. அடுத்த lesson 13 சந்திப்போம்.